இறக்குமதி கொள்கலன் விடுவிப்பில் காணப்படும் தாமதம் காரணமாக கொள்கலன் போக்குவரத்து வாகன சாரதிகள் அசௌகரியங்களுக்கு உள்ளாகி இருந்தனர். எண்ணூறு முதல் ஆயிரம் வரையான கொள்கலன் வாகனங்கள் துறைமுகத்துக்குள் நிற்பதாக தகவல்கள் வெளியாகின. குறித்த பிரச்சினை தொடர்பில் விளக்கம் அளித்த மேலதிக சுங்க பணிப்பாளர் சுங்க ஊடக பேச்சாளர் சீவலி அருக்குட கொள்கலன்களை சோதனை செய்வதற்கான இடவசதி பற்றாக்குறையை குறித்த பிரச்சினைக்கு பிரதான காரணம் என குறிப்பிட்டார். பிரச்சினை தொடர்பில் தீர்வு காண்பதற்கு இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் பேச்சுவார்த்தை இடம்பெற்றது. அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மற்றும் கொள்கலன் போக்குவரத்து வாகன சங்கம் உள்ளிட்ட பிரதிநிதிகள் பலர் இதில் கலந்து கொண்டனர். இந்த பிரச்சினையை தீர்ப்பதற்கு இங்கு பல்வேறு தீர்மானங்கள் எடுக்கப்பட்டதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார்.
අද දිනේදී ජනාධිපතිතුමා සමග ආපු සාකච්ඡා එකඟ වුණා.
இன்று ஜனாதிபதியுடன் இடம்பெற்ற பேச்சுவார்த்தையின் போது பல இணக்கப்பாடுகள் எட்டப்பட்டன.
දැනට ගත්තොත් වාහන කන්ටේනර් නිදහස් වෙන්නේ නැහැ සතියාන්තේ. වරාය වැඩ කරනවා.
வார இறுதியில் கொள்கலன்கள் விடுவிக்கப்படுவதில்லை.
නමුත් රජයේ නිලධාරීන් සහභාගී නොවන නිසා කන්ටේනර් නිදහස් වීම සිද්ධ වෙන්නේ නැහැ.
துறைமுகம் இயங்கினாலும் அரசு அதிகாரிகள் வருகை தருவதில்லை.
ඒ නිසා අපි තීරණ කීපයකට ආව.
அதனால் நாம் பல தீர்மானங்களுக்கு வந்தோம்.
එකක් තමයි සති අන්තය සහ නිවාඩු දවස් හතරක් තියෙනවා.
அதில் ஒன்று, வார இறுதி நான்கு நாள் விடுமுறை உள்ளது.
ඉතින් මේ දවස් හතරම වැඩ කරලා මේ බහලු වැඩි ප්‍රමාණයක් නිදහස් කරන්න කටයුතු කරන්න.
அந்த நான்கு நாட்களும் பணிபுரிந்து சகல கொள்கலன்களையும் விடுவிக்க நடவடிக்கை எடுக்க தீர்மானிக்கப்பட்டது.
ඒ වගේම සමහර රාජ්‍ය ආයතන තිබෙනවා විශේෂයෙන්ම ආහාර සම්බන්ධ ඖෂධ සම්බන්ධ දෙපාර්තමේන්තු.
அதேபோல் உணவு மற்றும் மருந்து தொடர்பான சில அரசு நிறுவனங்கள் உள்ளன. அவை தொடர்பில் நாம் உரிய ஆய்வுகள் மேற்கொள்ள வேண்டும்.
ඒවයි සීරියස් පරීක්ෂණ කරන්න ඕනේ. මොකද තදබදය ඒවා ඉවත් කරන්න කියලා පොල් තෙල් හරි සීනි හරි ඖෂධ හරි අපි පරීක්ෂාවට ලක් නොකර එළියට දැම්මොත් ඒකේ ඊළඟ ප්‍රතිවිපාක ඊට වඩා බරපතලයි.
காரணம், நெரிசலை குறைப்பதற்காக கூறிக்கொண்டு தேங்காய் எண்ணெய், சீனி அல்லது மருந்து பொருட்களை சோதனை செய்யாமல் வெளியில் விடுவதால் அது இன்னும் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும்.
ඒ නිසා කන්ටේනර්ස් ඇතුලේ තියන් ඉන්න වෙලා තිබෙනවා.
அதனால் கொள்கலன்களை உள்ளே வைத்திருக்க வேண்டியுள்ளது.
අපි දැනටමත් වරාය අධිකාරියෙන් එවැනි ආයතනවල වාහන එකසිය පනහක් පමණ නතර කරගන්න වරාය ඇතුළෙම වෙනම තැනක් අපි දැනට ලබා දීලා තිබෙනවා.
அதற்கமைய துறைமுக அதிகார சபை அவ்வாறான நிறுவனங்களின் நூற்று ஐம்பது வாகனங்களை நிறுத்துவதற்கான தனியாக இடம் ஒன்றை ஒதுக்கியுள்ளது.
ඊට අමතරව තවත් ස්ථාන කිහිපයක් අපි ලබා දෙන්න බලාපොරොත්තු වෙනවා මේ මාසෙ තුලදී.
இதற்கு மேலதிகமாக இம்மாதத்தில் மேலும் சில இடங்களை இதற்காக ஒதுக்க நாம் நடவடிக்கை எடுத்து வருகின்றோம்.
හදිසි ක්‍රියාමාර්ගයක් විදියට නිදහස් වෙච්ච කන්ටේනර් වුණත් සරලව තේරෙන්න කියනවා නම් ආහාර ද්‍රව්‍ය ආනයනය කරන සමාගම් තමන්ගේ කන්ටේනර් නිදහස් වුණාට ඒගොල්ලන් ප්‍රමාදي ඔක්කොමලා නෙමෙයි.
விடுவிக்கப்பட்ட கொள்கலன்களாக இருந்தாலும் புரியும்படி கூறினால் உணவுப் பொருட்களை இறக்குமதி செய்யும் நிறுவனங்கள் தமது கொள்கலன் விடுவிக்கப்பட்டிருந்தாலும் சிலர் அதனை வெளியில் கொண்டு செல்வதில்லை. அதனாலும் துறைமுகத்துக்குள் நெரிசல் ஏற்பட்டுள்ளது.
ඒගොල්ලන්ගේ කන්ටේනර් වරායෙන් එළියට ගෙනියන්නේ නැහැ.
அதனால் பேலியகொட பகுதியில் இதற்கான காணி ஒன்றை வழங்கவும் நாம் தீர்மானித்துள்ளோம்.
මේ නිසාත් වරාය තදබදය ඇති වෙලා තියෙනවා. ඒ නිසා අපි තීන්දුව කළා පෑලියගොඩ ප්‍රදේශයේ ඉඩමක් ලබා දෙන්න.
விடுவிக்கப்பட்ட கொள்கலன்களை அங்கே சென்று நிறுத்தி வைத்து இரவு நேரத்தில் புறக்கோட்டை களஞ்சிய சாலைகளுக்கு கொண்டு செல்ல முடியும்.
එතකොට මේ නිදහස් කරගන්න ට්‍රක් වලට පුළුවන් පෑලියගොඩට ගෙන නතර කරගෙන ඉඳලා රාත්‍රී කාලේදී ඇවිල්ලා පිටකොටුවේ ගබඩාවලට දාන්න.
துறைமுக அதிகார சபைக்கு சொந்தமான காணி ஒன்று ப்ளூமெண்டல் பகுதியில் உள்ளது. அதனை இதற்காக வழங்க உள்ளோம். அவ்வாறான பல தீர்மானங்களை எடுத்தோம்.
වරායට අයත් ඉඩමක් තිබෙනවා බ්ලූ මණ්ඩල ප්‍රදේශයේ.
துறைமுகம் தொடர்பாக பதினாறு தனியார் நிறுவன சங்கங்கள் இருந்தன.
ඒක මේ සඳහා වෙන් කරන්න.
அவை அனைத்தையும் அழைத்திருந்தோம்.
ඒ වගේ තීන්දුව ප්‍රමාණයක් ගත්තා රජය පැත්තෙන්.
அவர்கள் பல விடயங்களை விளக்கப்படுத்தினார்கள்.
ඒ වගේම වරාය සම්බන්ධ පෞද්ගලික සමාගම් වල ඇසෝසියේෂන්ස් තිබෙනවා.
அதனையும் ஜனாதிபதியும் நானும் கவனத்தில் எடுத்தோம். அவர்களுக்கும் விடுவிக்கப்படும் கொள்கலன்களை துறைமுகத்துக்குள் நிறுத்தி வைக்காமல் வெளியில் எடுத்து செல்லுமாறு அறிவுறுத்தல் வழங்கினோம்.
ඒ දාසයම කැඳවලා තිබුණා. විශාල කරුණු ප්‍රමාණයක් පැහැදිලි කළා. ඒ පැහැදිලි කරපු ප්‍රශ්න සහ යෝජනා ඉදිරිපත් කරා.
துறைமுகம் இயங்கினாலும் நிறுவன அதிகாரிகள் இதனை விடுவிப்பதற்கு வருகை தராவிட்டால் பிரச்சினை தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும்.
ඒවත් ජනාධිපතිවරයා සහ ප්‍රතිපක්ෂ ඇහුම්කන් දුන්නා. ඔවුනුන් ඔවුන් කෙරුත් ඉල්ලා සිටිය එකක් තමයි තමන් නිදහස් කරගන්න රථ වරාය තුළ නතර කරගන්න නැතුව එළියට යන්න ලෙස උපදෙස් දෙන ලෙස නිලධාරීන් ඒජන්තවරුන් වැඩට පැමිණිය යුතුයි කියන එක මේව නිදහස් කරගන්න.
இருபத்தி நான்கு மணி நேரம் துறைமுகம் தொழிற்படுமாக இருந்தால் அந்த நிறுவன அதிகாரிகளும் வர வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது. இங்கு இருக்கும் இன்னும் ஒரு பிரச்சினை உணவுப் பொருட்கள் உள்ளிட்டவற்றை இறக்குமதி செய்யும் நிறுவனங்களின் கொள்கலன்களை சோதனை செய்வது.
මොකද වරාය වැඩ කරාට වැඩක් නෑ.
உலகளவில் அநேக பரிசோதனை நிறுவனங்கள் உள்ளன.
සමාගම් වල මේව නිදහස් කරගන්න අය එන්නේ නැත්නම්. වරාය පැය විසිහතරක් වැඩ කරනවා නම් ඒ පෞද්ගලික සමාගම් වල කට්ටිය අතට එන්න ඕනි කියන එක උපදෙස් දෙන්න කියලා.
அவர்களின் உறுதிப்படுத்தலோடு இவர்கள் பொருட்களை கொண்டு வரலாம். ஆனால் அதனை சிலர் செய்வதில்லை. இறக்குமதி செய்ய உள்ள நாட்டில் ஆய்வகத்தில் இந்த கொள்கலனை ஆய்வுக்கு உட்படுத்தி உறுதிப்படுத்திக் கொண்டு வந்தால் இவ்விடத்திலிருந்து நேரடியாக அவர்களுக்கு வெளியில் எடுத்துச் செல்ல முடியும்.
තුන්වෙනියට ගත්තොත් එහෙම මෙතන තියෙන විශාල ප්‍රශ්නයක් ඇති වෙන තැනක් තමයි ඔය ආහාර ද්‍රව්‍ය වගේ දේවල් ආනයනය කරන සමාගම් වල මේ පර්යේෂණ කරන එක.
அதனை அவர்கள் செய்யாமல் இங்கே வந்து சில நிறுவனங்கள் நிற்கின்றன.
ඉතින් ලෝක විවිධ පර්යේෂණ ආයතන තිබෙනවා. ඒ පර්යේෂණ ආයතන වලින් පුළුවන් මේ ආනයනකරුවන්ට ඒ සහතික ලබාගෙන මේ බඩු ගේන්න.
அதனால் தான் அது தொடர்ந்தும் சரிவராதென்றும் எதிர்காலத்தில் சுங்கம் மற்றும் துறைமுக அதிகார சபையின் ஊடாக தண்டப்பணம் அறவிடுவது என்றும் அவர்களுக்கு அறிவுறுத்தினோம்.
ඉතින් ඒ සහතික ලබා ගැනීම සමහරු සිදු කරන්නේ නැහැ.
வார இறுதி நாட்கள் உட்பட நான்கு ஐந்து நாட்கள் கட்டணம் செலுத்தாது கொள்கலன்களை தரித்து வைத்துவிட்டு செல்கின்றார்கள்.
පිටරට ඉම්පෝට් කරන රටේම ලැබ් එකකින් තමන්ගේ කන්ටේනර් එක ඇක්‍රඩිට් කරගෙන ආවනම් එතන කෙලින්ම ඒගොල්ලන්ට එළියට යන්න පුළුවන්.
அவ்வாறு முடியாது. வார ரீதியில் நாம் எமது பணிகளை முன்னெடுக்க வேண்டும்.
ඒ ඒගොල්ලෝ ඒක කරන්නේ නැතුව මෙතන එනවා සමහර සමාගම්.
திங்கள், செவ்வாய், புதன் ஆகிய தினங்களில் குறைந்தது ஒரு நாளாவது இதனை கட்டுப்படுத்த வேண்டிய நிலைமை உள்ளது.
ඉතින් අපි පැහැදිලිව කිව්වා ඒක හරියන්නේ නැහැ. ඒකට අනිවාර්යයෙන්ම ඉස්සරහට කස්ටම් එක පැත්තෙන් වරාය පැත්තෙන් යම් ආකාරයකට මැද නියමය වෙයි කියලා.
அப்படி செய்யாவிட்டால் திங்கள், செவ்வாய் என ஆகிய தினங்களில் சேரும் கொள்கலன்கள் தான் புதன்கிழமையில் ஒட்டுமொத்தமாக அதிகரித்து வருகிறது.
ඒ වගේම තමයි සති අන්තය ඇතුළු දින හතරක් පහක්ම ලැබෙනවා මේ අඩු ගානේ එක දවසක් හරි අපි සීමා කරන්න ඕනකම තිබෙනවා.
எனவே குறுகிய கால தீர்வு குறித்தே நாம் இன்று பேச்சுவார்த்தை முன்னெடுத்தோம்.
නැත්තම් වෙන්නේ සමුදා අඟහරුවාදා එකතු වෙන කන්ටේනර්ස් තමයි බදාදා සම්පූර්ණයෙන් වැඩි වෙලා එන්නේ කියලා. ඒ නිසා අපි කෙටි කාලීන ක්‍රියාමාර්ග සඳහා තමයි මේ අද සාකච්ඡාව කළේ.
விடுமுறை நாட்கள் மற்றும் இரவு வேளையிலும் கொள்கலன் விடுவிப்பு நடவடிக்கையை முன்னெடுக்க இதன்போது சகல சங்கங்களும் இணக்கம் வெளியிட்டுள்ளன.